இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 18 முதல் 25 முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ, விண்ணுலகிலிருந்து தெய்வம் இறங்கி இந்த மண்ணுலகத்திற்கு குழந்தை வடிவத்திலே வந்திருக்கிறது. இந்த அகில உலகத்தையும் உண்டாக்கிய தெய்வம் இதோ ஒரு சத்திரத்தில், ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்திருக்கிறார். இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அன்னை மரியாளும் சூசையப்பரும் ஒவ்வொரு வீடாக சென்று இடம் கேட்கிறார்கள். ஆனால் வீடுகள் நிரம்பி இருப்பதனால் அந்த வீட்டுக்காரர்கள் அவருக்கு இடம் கொடுக்கவில்லை. என் அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து குழந்தையாக ஒரு மாட்டு தொழுவத்திலே சத்திரத்திலே எளிமையாய் பிறந்திருக்கிறார். அகில உலகத்திற்கும் மீட்பை மகிழ்ச்சியை கொண்டு வந்த இயேசு கிறிஸ்து எளிமையாக பிறந்திருக்கிறார். இதோ இந்த இயேசு பாலன் மகிழ்ச்சியினால் நிரம்பி இருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாய் வந்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களிலே நாம் ஐயோ எனக்கு நிலமில்லை, ஐயோ எனக்கு வீடு இல்லை என்று, அது இல்லை இது இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலே நாம் மகிழ்ச்சியை தொலைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மேலான காரியங்களை நினைத்து நன்றி சொல்லுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதோ இந்த அகில உலகத்தையும் உண்டாக்கியவர் எளிமையாக பிறந்திருக்கிறாரே, மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லும்படியாய் எளிமையின் வடிவாய் பிறந்திருக்கிறாரே. நாம் பல நேரங்களிலே உடைமைகளை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மகிழ்ச்சி என்பது நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது, பொருட்களில் அல்ல, நபர்களில் அல்ல, நம் உள்ளத்திலே இருக்கிறது. இதோ இயேசு கிறிஸ்து அவருடைய பிறப்பு நமக்கு எளிமையை கற்றுக் கொடுக்கிறது. இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக அன்னை மரியாள், இதோ நான் என்னை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னார். இந்த ஊர் உலகம் என்ன பேசினாலும் அதை நான் எதிர்கொள்வேன் என்று தைரியமாக ஆண்டவருடைய திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். இதோ ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையை முழுமையாய் அர்ப்பணிக்கின்றோமா? இதோ இந்த அன்னை மரியாளைப் போல எவ்வளவு வேதனைகள், அவமானங்கள், இகழ்ச்சிகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நான் துணிந்து விட்டேன் என்று நம்மால் சொல்ல முடிகிறதா? அன்னை மரியாள் இந்த குழந்தை இயேசுவை பெற்றெடுப்பதற்காக தன்னை முழுவதுமாய் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். சூசையப்பர் இதோ தன்னுடைய மனைவி திருமண உறவிற்கு முன்பாகவே கருத்தாங்கி இருக்கிறார் என்பதை அறிந்து எவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கக்கூடும். ஆனாலும் அவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கவில்லை. ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அவரை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இன்று நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை இப்படியாய் ஏற்றுக்கொள்ளுகிறோமா?
கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு இணைந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதோ குடும்பமாய் உறவாய் ஒன்றிணைந்திருக்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய உறவுகளையெல்லாம் நாம் சரி செய்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக இதோ கிறிஸ்து பிறப்பு, இந்த பெரும் மகிழ்ச்சி இடையர்களுக்கு முதல் முதலாக வான தூதர்களால் அறிவிக்கப்பட்டது. அந்த எளிய பிள்ளைகளுக்கு இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. அவர்கள் காடுகளிலே, வயல்வெளிகளிலே விலங்குகளுக்காக, இந்த கால்நடைகளுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள். அந்த எளிய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துடைய பிறப்பு செய்தி முதலாவதாக அறிவிக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த கிறிஸ்து இம்மானுவேல், அவர் நம்மோடு இருக்கக்கூடியவர், அவர் நம்மை தேடி வரக்கூடியவர். கடவுள் நம்மோடு இருக்கிறார். இதோ பெரும் மழை வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, சோற்றிற்காகவும் தண்ணீருக்காகவும் கையேந்தக்கூடிய நிலையிலே அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை இழந்து உடைந்து போயிருக்கிறார்கள். இம்மானுவேலனாக கடவுள் சக மனிதர்களின் வழியாக இதோ அவர்களுக்கு சாதி மதம் எல்லாவற்றையும் கடந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நாளிலே இந்த கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் எப்படி எளிமையாக ஒன்றுமில்லாமல் பிறந்தோமோ அதுபோலத்தான் நம்முடைய இறப்பும் இருக்க போகிறது. அது எப்பொழுது என்றே நமக்கு தெரியாது. இப்பொழுது நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம், வீடு, பதவி, அதிகாரம் எல்லாம் ஒரு நொடி பொழுதிலே ஒன்றுமில்லாமல் போகக்கூடும். எனவே இருக்கிற வரை இந்த உலகம் வாழ்க்கையிலே நாம் மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்ளுவோம். நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து அதிலே ஒரு மகிழ்ச்சியை காண்போம். இதோ பாலன் இயேசு கிறிஸ்து அந்த பெரும் மகிழ்ச்சியை நமக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரே ஒரு மாபெரும் பரிசாக நம் மத்தியிலே பிறந்திருக்கிறார். நாமும் சக மனிதர்களுக்கு பரிசாக இருப்போம். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நாம் பகை உணர்வுகளை எல்லாம் மறந்து நம்முடைய உறவுகளை புதுப்பிக்கும் விதமாக ஒருவர் மற்றவரிடத்திலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லி உண்மையாகவே நம்முடைய உறவுகளை எல்லாம் புதுப்பித்துக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் மத்தியில் குழந்தையாய் பிறந்திருக்கும் இயேசு பாலனே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த அகில உலகமும் உம்முடைய பிறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விண்ணகத்திலிருந்து இறங்கி இந்த மண்ணுலகத்தை எளிமையாக தேடி வந்த ஆண்டவரே, நீர் கொண்டு வந்திருக்கும் அமைதி, மகிழ்ச்சி இந்த உலகமெங்கும் எல்லா மக்களுக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு பாலனே, நீர் எளிமையாக பிறந்தது போல நாங்களும் எளிமையாய் வாழ கற்றுத்தாரும். இதோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உம்முடைய பெரும் மகிழ்ச்சியை நீர் கொடுத்தீரே. இதோ இன்று எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடும் வேதனையோடும் பய உணர்வோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உள்ளத்திலும் மீண்டும் மகிழ்ச்சி பிறக்க வேண்டும், அமைதி பிறக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட முடியாமல் குடும்பத்திற்காக வெளியூர்களிலே வெளியிடங்களிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அத்துணை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை பாதுகாத்தருளும், நீரே அவர்களை தேற்றுவீராக, நீரே அவர்களுக்கு நலமானதை செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கூட இந்த உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசிர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். கால்நடைகளை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய, பேணி பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்காகவும் ஜெபிக்கிறோம். இந்த கால்நடைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயற்கை பெரும் சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் நலமான வாழ்வை பெற்றுக் கொடும்படியாய் ஆண்டவரே நீரே ஆசீர்வதியும். எல்லா மக்களும் எல்லா நலமும் பெற்று வாழும்படியாய் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோய்களினால், முதுமையினால் கோவிலுக்கு கூட செல்ல முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கும் மகிழ்ச்சியை தாரும், அவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துயரங்களும், எல்லா விதமான கவலைகளும், எல்லா விதமான வேதனைகளும் ஆண்டவரே விரைவாக மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதித்து எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.